வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு இனிமையான குடும்ப அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இது என் திருமணமான அக்காவின் கணவர், அதாவது என் மாமா சம்பந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு மறக்க முடியாத அன்பான தருணம் இது. எனக்கு இரண்டு அக்காக்கள் இருக்கிறார்கள். எங்கள் பெற்றோர்கள் இருவரும் தினசரி வேலைக்கு சென்று எங்களுக்காக நிறைய உழைத்தார்கள். அவர்களது அயராத உழைப்பால் நாங்கள் நல்ல கல்வி மற்றும் வளர்ச்சி பெற்றோம். அந்த காலத்தில் ஒரு நாள் சமையலறையில் நடந்த ஒரு சிறிய ஆனால் இனிமையான சம்பவம்தான் இன்று உங்களுடன் பகிர விரும்புகிறேன். இது நம் அனைவருக்கும் குடும்ப உறவுகள் எவ்வளவு முக்கியம் என்பதை கூறும் ஒரு சம்பவமாக இருக்கும். நான் வேலையில்லாமல் இருக்கும்போதெல்லாம் எங்கள் தோட்டத்திற்கு சென்று மிளகாய் பறித்து சிறிய வருமானம் சம்பாதிப்பேன். எங்கள் குடும்பம் மிகவும் எளிய நிலைமையில் இருந்தது. அப்போது ஒரு நாள் எங்கள் ஊருக்கு பண்ணையாரின் வீட்டிற்கு அவரின் மகனின் நண்பர் வந்தார். அவர் எங்கள் அக்காவை பார்த்ததும் அவருக்கு மிகுந்த விருப்பமாக இருந்தது. பின்னர் அவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் எங்களிடம் வந்து திருமணத்தை பற்றி பேசினார்கள். எங்கள் குடும்பத்தினருக்கு தொடக்கத்தில் சிறிது தயக்கமாக இருந்தது. ஏனெனில் அவர்களின் குடும்பம் நன்றாக முன்னேற்றம் பெற்றதாக இருந்தது. ஆனால் நாங்கள் எளிய குடும்பம் என்பதால்தான். ஆனால் அவர்கள் கூறியது மிக மென்மையானதாக இருந்தது. உங்கள் மகள் மிக அழகாக இருக்கிறார். எங்கள் பையனுக்கு மிகவும் பிடித்திருக்கிறார். எங்களுக்கு தவறான எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லை. வரதட்சணை வேண்டாம் என்று சொன்னார்கள். அதன்பின் எங்கள் ஊரிலுள்ள கோயிலில் ஒரு நேர்த்தியான முறையில் எங்கள் அக்காவுக்கும் அவருக்கும் திருமணம் நடந்தது. எங்கள் குடும்பத்துக்கு அது மிக மகிழ்ச்சியான நாள். திருமணமான பிறகு என் அக்கா மற்றும் மாமா 3 மாதங்கள் மாமா வீட்டிலேயே இருந்தார்கள். அதே சமயத்தில் எனக்கு மேல்படிப்புக்கு வாய்ப்பு கிடைத்ததால் நான் மாமா வீட்டில் தங்குவதற்காக அக்கா என்னை அழைத்துச் சென்றார். என் பெற்றோர்களும் அக்காவுடன் இருப்பதால் பாதுகாப்பாகவும் அவளுக்கு துணையாகவும் இருப்பாய் என்று நம்பிக்கையுடன் அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் 3 பேரும், அக்கா, மாமா, நானும் ஒரு தனியார் அபார்ட்மெண்டில் வாழ ஆரம்பித்தோம். அந்த நேரத்தில் மாமாவும் நானும் சாதாரணமாக பேசிக்கொண்டு ஒரு நல்ல புரிதலான நட்பை வளர்த்துக் கொண்டோம். நாளடைவில் மோட்டார் வண்டியில் கடைக்கு செல்வதற்கும் அவருடன் போவதுவும் எனக்கு ஒரு இயல்பான விஷயமாக மாறிவிட்டது. அந்த அளவுக்கு ஒரு மரியாதையுள்ள நம்பிக்கையான நட்பு எங்களுக்கு உருவானது. திருமணமான சில மாதங்களுக்குப் பிறகு என் அக்காவுக்கு கர்ப்பம் என்ற செய்தி எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. அந்த சூழ்நிலையில் என் அம்மா அவளுக்கு நன்றாக பார்வையிடும் விதமாக அக்காவை எங்கள் ஊரிலுள்ள வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள்.
மாமாவும் அவரை வீட்டில் விட்டுவிட்டு திரும்பி வந்தார். அந்த நேரத்தில் எனக்கு காலேஜில் பரீட்சை நேரம் வந்துவிட்டதாலேயே நான் ஊருக்கு செல்ல முடியவில்லை. எனவே மாமாவுடன் நகரத்தில் உள்ள வீட்டிலேயே தங்கி படிப்பதையே தொடர்ந்தேன். மாமாவும் தினசரி வேலைக்குப் போய் வழக்கம் போலவே வீட்டுக்கு விரைவாக வந்துவிடுவார். ஒரு நாள் அவருடைய நண்பர்களுடன் ஒரு திருமண விழாவுக்குச் சென்று வந்தபோது அவர் வழக்கத்தை விட சோர்வாகவும் மௌனமாகவும் இருந்தார். அந்த நாள் அவ்வளவுதான். மற்ற நாள்களில் போலவே அவர் இயல்பாக இருந்தார். அன்றைக்கு மாமா வீட்டுக்கு வந்து என்னை பார்த்து, சாப்பிட்டியா என்று கேட்டார். நான், இல்ல மாமா, உங்களுக்காக காத்திருந்தேன், வாங்க சாப்பிடலாம் என்று கூறி அவரை கூப்பிட்டேன். மாமா குளித்துவிட்டு வந்த பிறகு இருவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டோம். அந்த நேரத்தில் சில நிமிடங்களுக்கு நாங்கள் ஒருவரையொருவர் பார்த்தோம். அது ஒரு சாதாரண பார்வைதான், உறவுகளில் இருக்கும் பாசமான உரையாடல் போல. நான் உள்ளுக்குள்ளே நினைத்தேன், மாமா ஒரு நல்ல மனிதர். அவர் அழகாகவும் அமைதியான இயல்புடன் அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவராக இருக்கிறார். திருமண நாள் முதல் அவருடைய அதீத மரியாதை, நடத்தை எனக்கு நன்றாகவே பிடிச்சிருக்கு. அதனாலதான் அவரை பற்றி எனக்கு நல்ல மதிப்பும் நன்றியும் இருந்தது. அன்று மாமா என்னிடம், உங்க அக்கா ஃபோன் செய்தாளா என்று கேட்டார். பேசிட்டேன் மாமா என்று நான் பதிலளித்தேன். அப்போது மாமா தன்னுடன் வளர்த்துக் கொண்டிருந்த இரண்டு முயல் குட்டிகளை கவனித்துக் கொண்டிருந்தார். அந்த முயல் குட்டிகள் மிகவும் அழகாக இருந்தன. பாரு, இவை ரொம்ப அழகா இல்லையா என்று எனக்கு பார்த்து சொன்னார். நான் சிரித்துக்கொண்டு, அப்படியா மாமா, உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு போல இந்த முயல் குட்டிகள் என்று சொல்ல அவர் ஒரு முயல் குட்டியை எடுத்து என் கையிலே கொடுத்தார். அதுதான் நான் தான் தமிழில் குட்டி என்று சொல்வது போல உண்மையிலேயே ஒரு குட்டி முயலை முதல் முறையாக தொட்ட தருணம். அதன் தோலில் பஞ்சு மாதிரி மென்மை இருந்தது. அது ஒரு அருமையான அனுபவம். நான் அந்த முயல் குட்டியை அன்போடு பாசத்தோடு கைப்பிடித்து பார்த்தேன். அப்போது எனக்குள் ஒரு அமைதியான சந்தோஷம் ஏற்பட்டது. அவளும் எனக்கு நன்றி என்று இனிமையாகச் சொன்னாள். நாங்கள் இருவரும் சாப்பாட்டை முடித்த பிறகு ஹாலில் அமைதியாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது முயல் குட்டிகள் மீண்டும் என் பார்வைக்கு தென்பட்டன. மாமா, இன்னும் ஒரு முறை முயல்குட்டி கொடுங்களேன் என்று கேட்டேன். உடனே மாமா சிரித்தபடியே ஒன்று எடுத்து என் கையில் வைத்தார். நான் அந்த முயல் குட்டியோடு சுமார் அரை மணி நேரம் விளையாடிக் கொண்டிருந்தேன். அதற்குள் என் உறவுக்கார தம்பி தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டான். அவனை பார்த்ததும், மாமா, சாப்பாடு வேண்டுமா என்று கேட்டு அவனுக்கு பாசமாக சாப்பாடு ஊட்டினார். அதோடு மட்டுமில்லாமல் என் தம்பியை கவனமாக பார்த்துக் கொண்டதும் என் மனதிற்கு மிகவும் நன்றாக இருந்தது.
அவர் குழந்தைகளிடம் காட்டிய அக்கறையும் பொறுப்பும் எனக்கு மிகுந்த மரியாதையை உருவாக்கியது. அந்த நேரத்தில் முயல் குட்டிகள் விளையாடிக் கொண்டிருந்ததை பார்த்ததும் மாமா சிரித்தபடியே, போதும் இவங்களோட வேடிக்கை என்று நகைச்சுவையாகச் சொன்னார். பின்னர் அவர் கடையிலிருந்து வாங்கி வந்திருந்த ஒரு சிறிய தேனடை பாட்டிலை எடுத்து என்னிடம் காட்டினார். இந்த கடையிலிருந்து வாங்கினது, ருசிச் சாப்பிடு பாரு என்று என்னிடம் அன்போடு தந்தார். நான் அந்த தேனையை சுவைத்தேன். மிகவும் இனிமையாகவும் நன்றாகவும் இருந்தது. இது ரொம்ப நல்லா இருக்கு மாமா என்று சந்தோஷமாக பகிர்ந்தேன். அவருக்கு புன்னகையுடன் நன்றி தெரிவித்தேன். அந்த நாளை அமைதியாக முடித்து நாங்கள் இருவரும் அன்றிரவு நிம்மதியாக உறங்கச் சென்றோம். அக்கா கர்ப்பமாகி ஊருக்கு சென்றுவிட்ட பிறகு நான் மற்றும் மாமா மட்டும் நகரத்தில் உள்ள வீட்டில் இருந்தோம். அந்த வீடு வெறிச்சோடாமல் இருந்ததற்குக் காரணம் மாமாவின் மென்மையான நம்பிக்கையும் என் உள்ளத்தில் ஏற்பட்ட அமைதியும்தான். தினமும் காலை எழுந்தவுடன் மாமா சென்று நாங்கள் குடிக்கும் காஃபி காய்ச்சுவார். அவர் காஃபி செய்கிற நேரத்தில நான் மிதமான ஹிந்தி அல்லது தமிழ் சினிமா பாடல்களை பேக்ரவுண்ட்ல போட்டிருப்பேன். மாமா மெதுவாக சிரித்தபடி, இதுதான் நீ டைம் பாஸ் பண்ற வழியா என்று சொல்லுவார். அது ஒரு ரெகுலர் நாள் மாதிரி இருந்தாலும் அந்த தருணங்களில் இருந்த அமைதியும் பாசமும் என் மனதிற்கு சாந்தியாக இருந்தது. ஒரு நாள் மாமா சொன்னார், இன்று நான் சமைக்கிறேன், நீ பார்த்துக்கொள். அன்று அவர் சமைத்த சாம்பார், பருப்பு புரையில், ஒரு கசகசா ரசம், அதில் உள்ள சுவை மட்டுமல்ல, அன்பு என்னும் ருசியும் இருந்தது. நான் அவரிடம் கேட்டேன், மாமா, உங்களுக்கு இவ்ளோ நன்றா சமையல் எப்படி வந்தது? அவர் சிரித்தபடி சொன்னார், உணவின் சுவையை விட மனசில் இருக்கிற பாசம் முக்கியம். அதுக்காகத்தான் பசியா இருந்தாலும் சாப்பிட்டவங்க சிரிக்கணும். சில சமயங்களில் மாமா வா கடைக்கு போவோம் என்று சொல்வார். அவர் மோட்டார் பைக்கில் நான் பின்னால் உட்கார்ந்ததும் அந்த சாலையோரம் வரும் காற்றின் ஸ்பரிசம் எப்போதும் எனக்குள் ஒரு புதிதான சுகத்தை அளித்தது. அந்த ஒரு பயணத்திலும் அவர் என்னுடன் பேசுவதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார். உன்னோட எதிர்காலம் பற்றி என்ன நினைக்கிற? உங்க அம்மா அப்பா உன்னை பற்றி பெருமைப்பட வேண்டிய மாதிரி நீ வளரணும். இது போன்ற வார்த்தைகள் என் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட நம்பிக்கை விதைகள் போல. நான் பரீட்சைக்கு படிக்க வேண்டிய நேரத்தில மாமா வீடு முழுக்க அமைதியாக வைத்திருப்பார். அவர் நண்பர்களின் அழைப்புகளையும் ஒதுக்கி, இப்போது எங்கள் வீட்டு பசங்க படிப்புல இருக்கிறாங்க, பின்னாடி பார்த்துக்கலாம் என்று கூறுவார். என் படிப்பில் அவருடைய அக்கறை என் பெற்றோரின் அன்புக்குப் பிறகு ஒரு புதிய உறவின் அர்த்தத்தை எனக்கு உணர்த்தியது. அந்த நாட்களில் மாமா எனக்கு ஒரு அண்ணன், அப்பா, நண்பன் எல்லாம் போலிருந்தார். அவரின் வார்த்தைகள், செயல், அன்பான பார்வை இவையெல்லாம் ஒரு குடும்ப உறவின் முக்கியத்துவத்தை